அனைவருக்கும் வணக்கம். வாங்க murungaikeerai poodi எப்படி செய்யலான்னு சொல்லி பார்க்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு துவரம்பருப்பு, கடலைப்பருப்பு, உளுந்தம்பருப்பு எடுத்துட்டு ஒரு மெது வாணலில் நம்ம வறுத்து எடுத்துக்கிறலாம். அதே கடாயில் நல்லெண்ணெய் ஊற்றி ஒரு டீஸ்பூன் அளவு தனியா பொடி, ஜீரகப்பொடி, மிளகு, அதோட பத்து பல் பூண்டு, எட்டு காய்ந்த மிளகாய், சிறிதளவு எள்ளு, கொஞ்சம் புளியும் சேர்த்து நல்லா வறுத்து எடுத்துட்டு மிக்சியில் அரைச்சி சுடு சாதத்தில் பரட்டி சாப்பிட்டா ரொம்பவும் சுவையாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நன்றி, வணக்கம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடித்திருந்தால் subscribe பண்ணுங்கள். நன்றி. இட்லி பொடி செய்கிறத பார்க்கலாமா? அதுக்கு பேர் தான் இட்லி பொடி. ஆனால் நான் அதிகமாக யூஸ் பண்ணுறது வந்துட்டு சாதத்துக்கு தான். சாதத்தில் இட்லி பொடியை தூவி நல்லெண்ணெய் ஊற்றி அல்லது நெய் ஊற்றி சாப்பிட்டா வேறு மாதிரி இருக்கும். ஆனால் நான் அதிகமாக நல்லெண்ணெய் ஊற்றி சாப்பிடுவேன். எனக்கு அது ரொம்ப பிடிக்கும். இட்லி பொடி செய்கிறது மிக எளிதான முறை தான். இப்போ கடலைப்பருப்பும் உளுந்தம்பருப்பும் எந்த கப்பில் எடுக்கிறீங்களோ அது சேம் அளவு எடுத்துக்கோங்க. சிறு பருப்பு வந்துட்டு கால் பங்கு எடுங்க. பொட்டுக்கடலை வந்துட்டு கால் அரை, அதுக்கு நடுப்பட்டது கால் அரை காய் அப்படின்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி எடுத்துக்கோங்க. எள்ளு வந்து கால் பங்கு போதுமானது. கருவேப்பிலை ஒரு கைப்பிடி, பட்டை மிளகாய் பன்னெண்டே போதுமானது தான். பெருங்காயம் ஒரு டீஸ்பூன். அனைத்தையுமே மிதமான வாணலில் தான் வறுக்கணும். அதுதான் இதில் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அப்புறம் நமக்கு தேவையான இட்லி பொடி ரெடி ஆயிரும். நன்றி, வணக்கம். வீடியோ பிடித்திருந்தால் subscribe பண்ணுங்கள். அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பூண்டு பொடி எப்படி செய்யலான்னு சொல்லி பார்க்கலாம். எங்கள் வீட்டில் உள்ள பெரியவருக்கு நான் வந்து காட்டியான அரிசியிலேருந்து தோசை, இட்லி செய்து கொடுப்பேன். அவங்களுக்கு இந்த பூண்டு பொடி வந்து ரொம்பவே டேஸ்ட்டாக சுவையாக இருக்குது. நம்ம எப்படி செய்யலான்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. சிறிது எண்ணெய் விட்டு ஒரு டீ டம்ளர் அளவு வந்துட்டு உளுந்து எடுத்திருக்கேன். பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கிறலாம். சிறிதளவு கருவேப்பிலையும் காய்ந்த மிளகாயும் மொறுமொறுப்பாக வறுத்து எடுத்துக்கிறலாம். ஒரு கையளவு பூண்டு மிக்சி அல்லது அம்மிலேயோ தட்டி எடுத்துக்கிறலாம். நான் வந்து மிக்சியில் எடுத்திருக்கேன். பிறகு கட்டி பெருங்காயம் நான் யூஸ் பண்ணுறேன். உங்ககிட்ட தூள் பெருங்காயம் இருந்தாலும் கூட யூஸ் பண்ணிக்கோங்க. அப்புறம் ஒன் கப்பு தேங்காய் வந்துட்டு பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கிறலாம். பிறகு எல்லாவற்றையும் சிறிது நேரம் கழித்து அரைத்து உங்களுக்கு பிடிச்ச உணவான இட்லிலேயோ தோசையிலேயோ சாப்பிட்டு ஆரோக்கியமாக இருங்க. இட்லி பொடி, பருப்பு பொடி, கருவேப்பிலை பொடி, பூண்டு பொடி இவங்கெல்லாம் நம்ம அவசர வாழ்க்கையில் இன்ஸ்டன்ட் உதவியாளர்கள். நன்றி, வணக்கம். அனைவருக்கும் வணக்கம். சுவையான பருப்பு பொடி எளிதான முறையில் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. துவரம் பருப்பும் பாசி பருப்பும் ஒரு பங்கு எடுத்துக்கலாம். கடலைப்பருப்பும் பொட்டுக்கடலையும் முக்கால்வாசி, இது மூ நான்கையுமே வந்து ஒன் பை ஒன்னாக மெது வாணலில் வறுத்து எடுத்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் மிளகும் ஜீரகம் சேர்த்துக்கலாம். பத்து காய்ந்த மிளகாய், பத்து பூண்டு, சிறிதளவு கறிவேப்பிலை. அதிகம் போட வேணாம், அதிகம் போட்டிங்கன்னா கலர் சேஞ்ச் ஆகும். அனைத்தையுமே வந்து மெது வாணலில் வறுத்தெடுத்துடலாம். நம்ம வறுத்தெடுத்த பொருட்கள் எல்லாமே எண்ணெய் இல்லாமல் தான் வறுத்தெடுக்கணும். கட்டி பெருங்காயம்.